முதல் வாசகம். மோசே தம் கைகளை உயர்த்தியிருக்கும் போதெல்லாம் இஸ்ரயேலர் வெற்றியடைந்தனர். விடுதலைப் பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 17, இறைவசனங்கள் 8 முதல் 13 வரை. அந்நாள்களில் அமலேக்கியர் ரபிதிமில் இஸ்ரயேலரை எதிர்த்துப் போரிட வந்தனர். மோசே யோசுவாவை நோக்கி, நம் சார்பில் தேவையான ஆள்களைத் தேர்ந்தெடு. நாளை நீ போய் அமலேக்கியரை எதிர்த்துப் போரிடு. நான் கடவுளின் கோலைக் கையில் பிடித்தவாறு குன்றின் உச்சியில் நின்று கொள்வேன் என்றார். அமலேக்கியரை எதிர்த்துப் போரிட மோசே கூறியவாறு யோசுவா செய்யவே மோசே, ஆரோன், கூர் என்பவர்கள் குன்றின் உச்சிக்கு ஏறிச் சென்றனர். மோசே தம் கைகளை உயர்த்தியிருக்கும் போதெல்லாம் இஸ்ரயேலர் வெற்றியடைந்தனர். அவர் தம் கையைத் தளரவிட்ட போதெல்லாம் அமலேக்கியர் வெற்றியடைந்தனர். மோசேயின் கைகள் தளர்ந்து போயின. அப்போது அவர்கள் கல்லொன்றை அவருக்குப் பின்புறமாக வைக்க அவர் அதன்மேல் அமர்ந்தார். அவர் கைகளை ஆரோன் ஒரு பக்கமும் கூர் மறுபக்கமுமாகத் தாங்கிக் கொண்டனர். இவ்வாறாக அவர் கைகள் கதிரவன் மறையும் வரை ஒரே நிலையில் இருந்தன. யோசுவா அமலேக்கையும் அவனுடைய மக்களையும் வாளுக்கிரையாக்கி முறியடித்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம். கடவுளின் மனிதர் தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெறுகிறார். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3:14 மற்றும் அதிகாரம் 4:2. அன்பிற்குரியவரே, நீ கற்று உறுதியாய் அறிந்தவற்றில் நிலைத்து நில். யாரிடமும் கற்றாய் என்பது உனக்குத் தெரியுமே. நீ குழந்தைப் பருவம் முதல் திருமறை நூலைக் கற்று அறிந்திருக்கிறாய். அது இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நம்பிக்கையால் உன்னை மீட்புக்கு வழிநடத்தும் ஞானத்தை அளிக்க வல்லது. மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது. இவ்வாறு கடவுளின் மனிதர் தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெறுகிறார்.
கடவுளின் முன்னிலையிலும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு அளிக்கப் போகிற கிறிஸ்து இயேசு முன்னிலையிலும் அவர் தோன்றப் போவதை முன்னிட்டும் அவரது ஆளுகையை முன்னிட்டும் நான் ஆணையிட்டு கூறுவது: இறைவார்த்தையை அறிவி. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாய் இரு. கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. வாசகம். தாம் தேர்ந்து கொண்டவர்களுக்கு கடவுள் நீதி வழங்காமல் இருப்பாரா? லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 18, இறைவசனம் 1 முதல் 8 வரை. அக்காலத்தில் சீடர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன். இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னாரென்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் பிரகாசமாய் துதிக்கப்பட யோக்கியமாய் இருக்கிற கன்னிகையே என்கிற புகழ்வரியை சிந்திக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அன்னையினுடைய ஆலயங்களை தேடி ஜாதி, மதம், இனம், மொழி இவை எல்லாவற்றையும் தாண்டி பல கோடி மக்கள் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் போய் வருவதை நாம் கேட்டிருக்கிறோம், பார்த்திருக்கின்றோம். ஏன் நாம் கூட அந்த பல ஆயிரம் கோடி மக்களில் ஒருவராக கூட இருந்திருக்கலாம். ஏன் இந்த ஆலயங்களை தேடி செல்லுகிறோம்? ஏன் இந்த மாதாவினுடைய ஆலயங்களை நாம் தேடி செல்லுகிறோம்? அன்பார்ந்தவர்களே, இந்த மாதா பிரகாசமாய் இருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு ஒளியூட்டி வழிகாட்டி நமக்கு துணையாக அவர் இருந்து வருகிறார் என்பது நம்முடைய ஆழமான நம்பிக்கை.
அதனால்தான் திருஅவையில் அன்னைக்கென கட்டப்பட்டிருக்கிற ஆலயங்கள் ஏராளம் ஏராளம் என்பதாகவே உணர்கின்றோம், அறிகின்றோம். அன்புக்கு இனியவர்களே, இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய குடும்ப பிரச்சனைகளுக்காக, உடல் உள்ள சுகத்திற்காக, நாங்கள் விரும்பி தேடுகிற நலன்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, தனிப்பட்ட தேவைகளுக்காக, குழந்தைகளுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக, எதிர்காலத்திற்காக, திருமண வாழ்வுக்காக, திருமண வரவேண்டியவர்களாக, பல்வேறு தேவைகளை சுமந்தவர்களாக இந்த அன்னையினுடைய ஆலயத்திற்கு நாம் சென்று வருகின்றோம். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, தாயிடம் கேட்டால் நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை மட்டுமே இதில் அடங்கியிருக்கிறது. இது முதல் எல்லா தலைமுறையிலும் பேறு பெற்றவர் என்பர் என்கிற மரியாவினுடைய பாடலில் வருகிற வரி இவர் துதிக்கப்படுவதற்கு மிக தகுதியானவர் என்பதை சுட்டி காட்டுகிறது. காரணம், பல்லாயிரக்கணக்கான பெண்கள் தோன்றியிருக்கிற இந்த உலகத்தில் அன்னை மரியாவை மட்டும் ஆண்டவராய் கடவுள் தனித்து தேர்ந்தெடுத்து இறை திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு அவரை ஒரு கருவியாக அவரை கொண்டாடினார். மகன் இயேசு கிறிஸ்து அவருடைய வயிற்றின் வழியாக பிறப்பதற்கு ஆண்டவராய் கடவுள் மிகப்பெரிய ஒரு கருவியாகவே அவரை தேர்ந்தெடுத்தார். அதனால் அன்புக்குரியவர்களே, ஆண்டவராய் கடவுளுடைய வார்த்தை இதுதான், இது முதல் எல்லா தலைமுறையிலும் பேறு பெற்றவர் என்பர். அப்படி என்றால் கண்டிப்பாக இந்த அன்னை பேறு பெற்ற அன்னையாக இருக்கிறார். பேறு பெற்ற இந்த அன்னையை நாம் போற்றுவதும் புகழ்வதும் சால சிறந்தது என்பதை இந்த நாளிலே நாம் உணர்ந்து கொள்வோம். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, இந்த அன்னை மரியா பரிந்துரை செய்யக்கூடியவராக இருக்கிறார். கானாவூர் திருமணத்தில் அந்த குடும்பத்திற்கு ஏற்பட்டிருந்த அந்த கலக்கத்தை தன்னுடைய பரிந்துரையால் அவர் கேட்டு அதை நிறைவேற்றி கொடுக்கின்றார். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை என்கிற வரியை நாம் பார்த்திருக்கின்றோம். அன்னையிடம்தான் பல நேரங்களில் நானும் கூட என்னுடைய சிறு பருவ வாழ்க்கையை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அம்மா கிட்ட கேட்டுத்தான் பல விஷயங்களை அப்பாவிடம் நான் பெற்றிருக்கின்றேன். நான் கூட பள்ளிக்கூடத்தில் போகின்ற பொழுது ஃபீஸ் கட்டுவதாக இருக்கலாம், இன்னும் ஏதாவது தேவை என்று சொன்னால் அம்மாவுடைய முந்தானையை பிடிச்சு கேட்டிருக்கிற அந்த நாட்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறேன். அப்படி என்றால் தாயிடம் கேட்டால் நமக்கு எப்படியாவது பெற்றுக் கொடுப்பார் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அழுது புரண்டாவது அந்த அம்மாவிடம் கேட்டால் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது, எனக்கு இருந்தது. அப்படித்தான் அன்புக்குரியவர்களே, இந்த மாதாவிடம் நாம் கேட்கின்ற பொழுது கண்டிப்பாக அழுதாலும் புரண்டாலும் அவர் கொடுப்பார் என்கிற நம்பிக்கை நம்முடைய மனதில் ஆழமாய் பதிந்திருக்கிறது. ஆக இந்த அன்னை கண்டிப்பாக துதிக்கப்படுவதற்கு, போற்றப்படுவதற்கு தகுதியான ஒரு நபர்.
என்பதை நாம் உணர்கின்றோம். ஆகவே இந்த நாளில் நாம் உணர்ந்து பார்ப்போம் அன்புக்குரியவர்களே. கண்டிப்பாக நம்முடைய அன்பு அன்னை கன்னிமரியாள் போற்றப்படுவதற்கு தகுதியான நபர். அதனால தான் இந்த புகழ் வரியில சிந்திக்கின்றோம். பிரகாசமாய் துதிக்கப்பட யோக்கியமாய் இருக்கிற கன்னிகையே என்கிற அந்த புகழ் வரியை நாம் இப்படியாய் பாடுகிறோம், ஜெபிக்கின்றோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்விலும் அவர் பிரகாசமாய் இருக்கிறார், நமக்கு வழிகாட்டுகிறார், ஒளிகாட்டுகிறார், தாளாட்டுகிறார், வழிகாட்டுகிறார் என்கிற நிலையிலே நாம் எண்ணி பார்த்து அன்னை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, இந்த நாளிலே அன்னையினுடைய புகழ் வரியான பிரகாசமாய் துதிக்கப்பட யோக்கியமாய் இருக்கிற கன்னிகையே என்கிற வரியை சிந்தித்திருக்கிறோம். இந்த அன்பு அன்னை எங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், நன்றி செலுத்துகிறோம். இந்த அன்பு அன்னையை நோக்கி நாங்கள் எதையெல்லாம் வேண்டுகிறோமோ அதையெல்லாம் எங்களுக்கு கொடுத்து இந்த அன்னையுடைய வாழ்வு, அவருடைய மாதிரி எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் வழிகாட்டலாக இருக்க வேண்டுமாய் மன்றாடுகின்றோம். எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும்.